நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மாதம் சம்பளம் வாங்கிட்டு வரோம், வேலைக்கு போகிறா இருக்கட்டும், இப்போ நம்ம உழைச்சி அன்றாட தொழில் பண்ணி வர பணமாக இருக்கட்டும், அந்த பணத்தை வந்து நம்ம யாருக்கிட்ட கொடுத்து வச்சா அது நம்மளுக்கு லாபமாக மாறும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அம்மா கிட்ட கொடுக்கணும். அதே போல் துலாபத்துக்கு ரெண்டாம் பாவம் என்ன? விருச்சிகம். அந்த விருச்சிகத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும்னா செவ்வாய் பகவானுக்கு துவரை துவரையாளர் துவரையான வந்து பிரசாதத்தை நம்ம விநியோகம் அங்கே நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஒன்பது அகல் விளக்குகளுக்கு போட்டு அவர் நம்ம செவ்வாய் பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை நம்ம அங்கே விநியோக பக்தர்கள் விநியோகம் பண்ணிவிட்டு வந்துடணும். அதாவது
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட ஆதித்யா நம்முடைய மாணவர் கும்மிடிப்பூண்டி Saravanan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கக்கூடிய பணம், அப்போ இந்த ரெண்டாம் பாவமும் பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களும் அப்படிங்கக்கூடிய ஒரு டைட்டிலில் அற்புதமாக பேச வந்திருக்காரு. Saravanan அவர்களை வருக வருக என நம்ம அன்போடு வரவேற்கிறோம். கொஞ்சம் கைகளை தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க. ஏன்னா அவங்க சொல்கிற கருத்துக்கள் வந்து நிதர்சனமாக இருக்கும், ஆனால் பேசுகிறதெல்லாம் புதுமுகங்கள். அதனால் அந்த பேசுகிற புதுமுகங்கள்ங்கிறனால எதையுமே நம்ம பேசுகிற விஷயத்த பொய்யவே திருப்பி திருப்பி ஆணித்தரமாக பேசணும்னா அந்த பொய் வந்து உண்மையாக போய் போயிடும். அப்போ அந்த பேசுகிற விதம் தான் இருக்குது இதில். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு பேசுகிற விதம் தான். அழகாக அற்புதமாக பேச வந்திருக்காரு Saravanan அவர்களை வருக வருகன வரவேற்று அவரை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது குருநாதர் astro வாஸ்து சாம்ராட் திரு barani bharathi ஐயா அவர்களையும் வணங்கி மற்றும் நமது saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் முப்பத்தி ரெண்டாவது மாத கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்திருக்கும் ஜோதிட அன்பர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அனைவருக்கும் என் எனது இனிய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதோடு மட்டுமல்லாமல் நமது saravanabava பரணி astro வேர்ல்டு இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைப் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் நமது saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் முப்பத்தி ரெண்டாவது கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்திருக்கும் ஜோதிட ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பேச போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தை பற்றி பேச போகிறோம். இரண்டாம் பாவமும் தன வரவும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஒரு மனிதனுக்கு அந்த இரண்டாம் பாவம் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இது பாவமாகும். அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை என்பது போல் தனம் பணம்ன்றது ஒரு விஷயம் இல்லைன்னா மனுஷனுக்கு ஒன்றுமே கிடையாது, எதையுமே சாதிக்க முடியாது. அன்றாட நம்ம வாழ்க்கையை நடத்தினா கூட இன்றைக்கி பணம் ஒரு தேவை. அத்தியாவசிய செலவு வந்து ஏதாச்சும் ஒரு சாதிக்கணும்னா கூட பணம் வந்து ஒரு முக்கியமான பொருளாக போச்சு. அப்படிப்பட்ட பணம் ஒரு மனுஷனுக்கு எந்த வகையில் ஒரு நன்மையை கொடுக்குது என்பதை நம்ம பார்ப்போம். அதே அந்த பணம் வந்து இல்லைன்னா ஒரு மனுஷ வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு துன்பப்படுறான்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்ப்போம். அப்போ அந்த பணத்தை நம்ம எப்படி வர வைக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணால் பணமே இப்போ நம்ம வருமானம் சரியாக இல்லைன்னா அதை நம்ம எப்படி வர வைக்கிறதுக்கு உண்டான வழியை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்துலலாம் வந்து ஆண்கள் மட்டுமே வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடியதாக இருப்பாங்க, சம்பாதிச்சு வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஆண்களுக்கு நிகராக பெண்களுமே சம்பாதிக்கிறாங்க. ஆணுக்கு நிகர் பெண்களும் வந்து ச வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருந்து இருந்துகிட்டு இருக்கோம். முன்னொரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அதாவது நம்ம சம்பாதிக்கிற தனம்ன்றது வரவு வரவு ஸ்தானம். அந்த வரவை நம்ம வந்து லாபமாக மாற்றுறோம். இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், அது வரவு போக செலவு, வரவு செலவு, வரவு செலவு இப்படியே போயிட்டு இருந்தால் இப்படியே தான் போயிட்டு இருக்கும். அதை நம்ம ஒரு நம்மளுக்கு வந்து அது லாபமாக மாறணும். ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க, பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா போயிட்டே இருந்தால் செலவாகிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது, நம்ம வந்து சேர்த்து வைக்க முடியாது. அப்போ அதை நம்ம லாபமாக மாற்றணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், முதல்ல சம்பாதிக்கிற பணத்தை என்ன பண்ணணும்னா, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காலபுருஷன் ரெண்டாம் பாவமே நம்ம சுக்கிர இது ரிஷபத்தை எடுத்துங்களேன். ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரன் சொல்லுவோம், சுக்கிரனுடைய வீடு. காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவம் வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்குது. அப்போ நம்ம சம்பாதிக்கிற பணத்தை யாருக்கிட்ட கொடுத்தா அது மூலாதாரமாக லாபமாக நம்மளுக்கு மாறும்னு பார்த்தீங்கன்னா, முதல்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் ஆட்சி பெறுவார், அதே வீட்டில் தான் சந்திரனும் உச்சம் பெறுவார். அப்போது நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மாதம் சம்பளம் வாங்கிட்டு வரோம், வேலைக்கு போகிறா இருக்கட்டும், இப்போ நம்ம உழைச்சி அன்றாட தொழில் பண்ணி வர பணமாக இருக்கட்டும், அந்த பணத்தை வந்து நம்ம யாருக்கிட்ட கொடுத்து வச்சா அது நம்மளுக்கு லாபமாக மாறும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அம்மா கிட்ட கொடுக்கணும். இப்போ நம்ம மாத சம்பளம் வாங்கிட்டு வரதா இருந்தாலும் சரி, நம்ம தினமும் போயிட்டு கூலி வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம தாய்கிட்ட அந்த ச வருமானத்தை கொடுத்தோம்னா அவங்க மூலியமாக அது வந்து லாபமாக மாறி அவங்க சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. அதை ஒரு பழைய பாட்டே பாடியிருப்பாங்க, சேர்த்த பணத்தை சிக்கனமாக அம்மா கையில் கொடுத்து புடு செல்லக்கண்ணு, அவங்க ஆறு நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு சொல்லியிருப்பாங்க பாட்டை. அப்போது நம்ம அம்மா கையில் கொடுத்தோம்னா அந்த பணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கடக வீடு நம்மளுக்கு காலபுருஷனுக்கு நான்காம் பாவம் அம்மாவுடைய தாய் தாயுடைய பாவமாக வரும். அவங்களுக்கு லாபஸ்தானம் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபம் வந்து பதினோராம் பாவமாக வரும். அப்போது நம்ம அம்மா கையில் கொடுத்தோம்னா அந்த பணத்தை அவங்க நம்மளுக்கு லாபமாக சேர்த்து நமக்கு தேவையான போது நம்ம அது மூலிமா ஒரு ஏதாச்சும் நம்ம பண்ணிக்கலாம். அதே போல் தான் அதே இடத்துல நம்ம அந்த சுக்கிரனுடைய மனைவி கிட்ட தாய் கெட்டது நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி கிட்ட கொடுத்தோம்னா அவங்களும் அதை சேர்த்து வச்சு, ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே தான் அந்த பதினோராம் பாவத்தில் உச்சம் பெறுவாங்க. யார்? சந்திரனும் தான் அந்த பதினோராம் பாவத்தில் உச்சம் பெறுவாங்க. அதே போல் சுக்கிரனும் தனக்கு பதினோராம் பாவத்தில் உச்சகதி அடைவாங்க. ஆக நம்ம சம்பாதிக்கிற பணத்தை மனைவிக்கிட்டேயோ அல்லது தாய்கிட்டயோ கொடுத்தோம்னா நம்மளுக்கு அது ஒரு முதலீடாக லாபமாக மாறி நம்ம பின்னாடி அது மூலிமா சாதிக்கக்கூடிய நம்ம வல்லமையை கட்டாயம் வகுத்து கொடுக்கும். இதில் எந்த மாற்றமே கிடையாது. அதே போல் நம்ம எக்காரத்தை கொண்டும் தனஸ்தானம் மட்டும் எக்காரத்தை கொண்டும் கெடவே கூடாது. அசுபகிரகங்களாலோ அல்லது அசுபகிரகங்களின் பார்வையோ அசுபகிரகங்களின் சேர்க்கை ஏற்படுதுன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல குடும்பமாக இருக்கட்டும் தனவாக இருக்கட்டும் அடம அடையிறதுல ஒரு சிக்கலை கொடுத்துரும். அதுதான் சொல்லுவாங்க, எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட தனஸ்தானத்தில் வந்து ஒரு அசுபகிரகங்களின் தொடர்பு ஏற்பட்டுட்டால் அது நம்மளுக்கு தன வரவு கொடுக்கறதுல ஒரு சிக்கலை கட்டாயம் கொடுத்துரும். சப்போஸ் அப்படி அந்த தனபாவம்ட்டு சொல்லக்கூடிய அந்த தனபாவம் கெட்டுடுச்சு, அதாவது முடக்காவோ திதி சுனிமாவோ அல்லது தீய கிரகங்களின் சேர்க்கையோ தீய கிரகங்கள் இடம் பெற்றோ இப்படி அமைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு கட்டாயம் அந்த தன வரவுலையும் சி பிரச்சனை தான், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைதியிலும் பிரச்சனை தான். அப்போ சப்போஸ் நமக்கு இப்படியெல்லாம் அமைஞ்சிச்சு, நம்ம எப்படி அதை ஆக்டிவேஷன் பண்ணி தன வரவு நம்மளுக்கு கொடுக்கணும், நம்மளுக்கு வர மாதிரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவத்துலேருந்தே வருவோம். இப்போ நம்ம ரிஷபம் தனஸ்தானம், அதாவது மேசத்தனுக்கு தனஸ்தானம் ரிஷபம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணணுன்னா, அதாவது மேச லக்கணக்காரர்களுக்கு தன வரவு பெருகணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க இல்லையா, ஒரு நட்சத்திரத்தில் நாலு பாதம் இருக்கும். நாலு பாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ நம்ம அந்த ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணால் நம்மளுக்கு கட்டாயம் தனம் வரும், பணம் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த மேச லக்கணக்காரர்கள் நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தையும் பாதத்தை எடுத்துக்கணும். நம்ம ஒரு பா ஒன்றாம் பாதத்திலையோ ரெண்டாம் பாதத்திலையோ மூணாம் பாதத்திலையோ நான்காம் பாதத்திலையோ ஏதாச்சும் ஒரு பாதத்தில் தான் கட்டாயம் பிறந்திருப்போம். அப்போ நம்ம எந்த பாதத்தில் பிறந்தோமோ அந்த பாதத்தின் அடிப்படையில், அது ஒன்றாம் பாதமாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் பாதமாக இருந்தாலும் சரி, மூன்றாம் பாதமாக இருந்தாலும் சரி, நான்காம் பாதமாக சரி, நம்ம எந்த பாதத்தில் பிறந்தோமோ நட்சத்திர பாதத்தில் அந்த நட்சத்திர பாதம் வரக்கூடிய அண்ணியில் நம்ம தனஸ்தானத்தை நம்ம இது பண்ணோம்னா, அந்த தனஸ்தானாதிபதி யார்? மேச லக்னத்துக்கு தனஸ்தானாதிபதி சுக்கிரன். அப்போது சுக்கிரனுடைய தானியமான மொச்சை, அந்த வெண்மொச்சையை வந்து நம்ம வந்து தானமாக கொடுக்கணும். தானமாக கொடுக்கணும், என்ன கொடுக்கணும்? அதில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரசாதம் செஞ்சு நம்ம ஒரு கோயிலில் போயிட்டு சுக்கிர பகவானுக்கு படைச்சிட்டு எப்போ செய்யணும்னா, இதை நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின் பாதத்தின் அடிப்படையில் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு இந்த நவகிரக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு போயிட்டு அந்த பிரசாதத்தை படைச்சிட்டு அங்கேயே அவருக்கு வேண்டிய ஒரு நம்ம ஆறு வித விளக்கு மண் விளக்கு போட்டு நம்ம சுக்கிர பகவானை இது தான் நம்ம இது வந்து ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்குண்டான ஒரு இது.
அந்த தானியத்தை ஒரு ஏதாச்சும் நம்ம ஒரு பிரசாதமாக அதை செஞ்சு எடுத்து போய் அவருக்கு படைச்சிட்டு அந்த ஆறு விளக்கு மண் அலுவல்கள் போட்டு நம்ம நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளுக்கு இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் அந்த தன வரவு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம எந்த பாதத்தில் பிறந்தோமோ அந்த டைமில் இதை கட்டி கட்டாயம் செஞ்சோம்னா அப்போ நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாதம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி அது சப்போஸ் முடக்காக இருக்கலாம், திதி சூன்யமாக இருக்கலாம், அல்லது தீய பார்வை தீய kirangangal இதுவாக கூட இருக்கலாம், தீய பார்வை சேர்க்கையோ பார்வையோ அப்படி இருந்தால் நம்மளுக்கு கெட்டு போயிருந்தால், ரெண்டாம் பாவம் கெட்டு போயிருந்தால் அதை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக இந்த இப்படி நான் சொல்லக்கூடிய டயத்தில் போயிட்டு கட்டாயம் செஞ்சோம்னா கட்டாயம் அவங்களுக்கு, அதாவது நம்மளுக்கு ஜீவாதாரம் வாழ்க்கை நடத்துறதுக்கு தான் அந்த தன பணம் கட்டாயம் வேணும். சப்போஸ் நம்ம குடும்பத்தை நடத்துறதுக்கு கூட நம்மளுக்கு வரவு வேணும் கட்டாயம். அதில் நம்ம இப்போ நம்ம செய்ய நான் ச சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நிச்சயம் செஞ்சோம்னா கட்டாயம் தனஸ்தானம் தனஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு ஒரு நல்ல பண வரவு கொடுக்கணுதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் ரிஷப லக்னக்காரர்கள், ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் எது? மிதுனம். அதே போல் அவங்க என்ன நட்சத்திரம் எந்த பாதத்தின் அடிப்படையில் பிறந்திருக்காங்களோ அப்போ அந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் புதன் புதன் போயிட்டு புதனுக்கு வந்து பச்சை பயிர், பச்சை பயிரை வந்து நம்ம ஏதாச்சும் பிரசாதமாக தான் செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். அப்படியே நம்ம பச்சையெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. பிரசாதமாக செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானுக்கு ஒரு ஐந்து மண் விளக்குகள் போட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த பிரசாதத்தை அங்கே அவருக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு நம்ம அதை அங்கே வந்து தானமாக கொடுத்துடணும். வ கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம அதை தானமாக கொடுத்துட்டு நம்மளுக்கு நம்ம அந்த தனஸ்தானமானது நம்மளுக்கு எனக்கு வருமானம் நல்லா வரணும். அப்போ நம்ம என்ன இது அவராண்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம்னா அப்போ நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாதம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு நல்ல ஒரு தன வரவு கொடுக்குறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நம்மளுக்கு கட்டாயம் தன வரவு கொடுக்கும். அதே போல் மிதுனத்துக்கு ரெண்டாம் பாவம் என்ன? கடகம். இதே போல் சந்திர பகவானுக்கு இரண்டு மண் அகல்விளக்குகள் போட்டு அரிசி, அதாவது அரிசியை வந்து நெல் நம்ம வந்து லெமன் ரைஸாக இருக்கலாம், புளியோதரையாக இருக்கலாம், தயிர் சாதம், ஏதோ அரிசியிலான பிரசாதம் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போய் அந்த சந்திர பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு மண் அகல் விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு எனக்கு நல்ல வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணி வந்தோம்னா கட்டாயம் அந்த தனஸ்தானம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே போல் கடகத்துக்கு ரெண்டாம் பாவம்னா சிம்மத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதே சூரிய பகவானுக்கு போயிட்டு கோதுமையிலான பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அவருக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரெண்டாம் பாவம் நம்ம பணம் சம்மந்தப்பட்ட மாதிரி நல்ல வருமானம் வரணும், தனஸ்தானம் பெருகணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை வச்சு சூரிய பகவான்கிட்ட நம்ம நைவேத்தியம் படைச்சிட்டு கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு நம்ம அந்த தானியத்தை அந்த பிரசாதத்தை வந்து விநியோகம் பண்ணோம்னா அப்போ நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு நல்ல ஒரு பணம் வர கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு ரெண்டாம் பாவம் என்ன? கன்னி. அப்போ அதே தான் புதன். புதனை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணோம்னா அதே பச்சை பயிரான தா அந்த பச்சை பயிரான தானியத்தை வந்து நம்ம பிரசாதமாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு புதன் பகவானுக்கு படைச்சிட்டு ஐந்து மண் அகல்கள் போட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம்னா கட்டாயமாக நம்மளுக்கு அந்த தனஸ்தானம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி அதன் மூலியமாக நம்மளுக்கு ஒரு ஜீவாதாரத்துக்கு உண்டான வழியை கட்டாயம் வகுத்து கொடுக்கும். அதே போல் மிதுனத்துக்கு ரெண்டாம் பாவம், கன்னிக்கு ரெண்டாம் பாவம் என்ன? துலாம். அதே போல் நம்ம சுக்கிரனுக்கு அந்த வெண்மோச்சையிலான வெண்மொச்சை தானியத்தை வந்து நம்ம பிரசாதமாக செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஆறு மண் ஆட்களுக்கு போயிட்டு சுக்கிர பகவானுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாவம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு ஒரு நல்ல தன வரவு கொடுத்து நம்மளுக்கு கட்டாயம் வந்து அந்த பணத்தின் மூலியமாக இருக்கிற சிக்கல் ஒரு அளவுக்காவது நம்மளுக்கு தீரும். அதே போல் துலாபத்துக்கு ரெண்டாம் பாவம் என்ன? விருச்சிகம். அந்த விருச்சிகத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும்னா செவ்வாய் பகவானுக்கு துவரை துவரையாளர் துவரையான வந்து பிரசாதத்தை நம்ம விநியோகம் அங்கே நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஒன்பது அகல் விளக்குகளுக்கு போட்டு அவர் நம்ம செவ்வாய் பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை நம்ம அங்கே விநியோக பக்தர்கள் விநியோகம் பண்ணிவிட்டு வந்துடணும். அதாவது நம்ம தன வரவு நல்லா இருக்கணும், நம்ம குடும்ப வருமானம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு செவ்வாய் பகவானை நம்ம அந்த பிரசாதத்தை விநியோகம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகி கட்டாயம் நம்மளுக்கு ஒரு நல்ல தன வரவு கொடுக்கும். அதே போல் விருச்சிகத்துக்கு ரெண்டாம் பாவம் என்ன? தனுசு. அதே போல் குரு பகவானுக்கு அந்த மூக்கடலைன்னு சொல்லக்கூடிய அந்த தானியத்தை வந்து நம்ம பிரசாதமாக அங்கே அந்த சுவாமிக்கு படைச்சிட்டு குரு பகவானுக்கு படைச்சிட்டு மூன்று அகல் விளக்குகள் தீபம் ஏற்றி நம்ம அவரோட வழிபட்டோம்னா அப்போ நம்மளுக்கு அந்த தனஸ்தானம் மாதிரி ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு ஒரு அளவுக்காவது நம்ம குடும்பம் நடத்தக்கூடிய ஜீவாதாரத்துக்கு நம்மளுக்கு கட்டாயம் வழியை வகுத்து கொடுக்கும். அதே போல் தனுசுக்கு ரெண்டாம் பாவமான மகரத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணோம்னா தனுசு லக்கணக்காரர்கள் மகரத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு சனி பகவானுக்கு எட்டு மண் அகலவுகளுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு எல்லாலான பிரசாதத்தை நம்ம அங்கே அவருக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு நம்மளுக்கு இந்த தனஸ்தானம் குடும்ப அந்த வருவா வருமானம் நம்ம பெருகணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த எல்லாலான தானியத்தை வந்து பிரசாதத்தை வந்து நம்மளுக்கு அங்கே விநியோகம் பண்ணிட்டு வந்தோம்னா கட்டாயம் நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாவம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதே போல் மகரத்துக்கு இரண்டாம் பாவம்னா கும்பம், அதே தான் அதே எட்டு மண்ணகலுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு அதே எள் எல்லா பிரசாதத்தை வந்து அவருக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு ப கோவிலுக்கு வர பக்தர்கள் நம்ம விநியோகம் பண்ணிட்டு வந்தோம்னா கட்டாயம் நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாவம் தனஸ்தானமானது நம்மளுக்கு ஆக்டிவேஷன் ஆகி ஓரளவுக்கு வருமானத்தை கட்டாயம் கொடுக்கும். அதே போல் கும்பத்துக்கு ரெண்டாம் பாவமான மீனத்தை கும்பலக்கணக்காரர்கள் மீனம் அந்த ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும்னா அதே மூக்கடலையே நம்ம அந்த குரு பகவானுக்கு மூன்று அகல் விளக்குகள் போட்டு படைச்சிட்டு நம்மளுக்கு அந்த தன வரவு பெருகுன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு வந்தோம்னா கட்டாயம் நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகி கட்டாயம் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே போல் மீன லக்னக்காரர்கள் மீன லக்னக்காரர்கள் வந்து அந்த மேச லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். ரெண்டாம் தனபாவத்தை ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ண என்ன பண்ணணும்னா அதே செவ்வாய் பகவானுக்கு ஒன்பது மண் அகல் விளக்குகள் போட்டு துவரையிலான ஒரு பிரசாதத்தை அவருக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு வர கோயிலில் வரவங்களுக்கு நம்ம தானமாக கொடுத்துட்டோம்னா கட்டாயம் நம்மளுக்கு அந்த ரெண்டாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதில் நம்ம என்ன ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா முக்கியமாக நம்மளுக்கு ரெண்டாம் பாவம் தான் வருமானம். வருமானத்தை வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சால் தான் கட்டாயம் நம்மளுக்கு வரும் வேலை. அதாவது எங்கே ஒன்று ஆறாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகணும், அல்லது சுய தொழில்ன்ட்டு ஏழாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகணும், அல்லது மூலாதாரம் ஒரு பத்து பேர் முதலீடு போட்டு செய்யக்கூடிய அந்த பத்தாம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகணும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்க முடியும்னா ரெண்டாம் பாவம் எதை கூட தொடர்பு கொள்ளுது, அது எந்த ராசியை கூட தொடர்பு கொள்ளுது, அது சரமா சிரமா உபயமான்றதை கொஞ்சம் முதல்ல நம்ம பார்த்துக்கணும். இப்போ ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவத்துக்கு சாரம் ரெண்டாம் பாவ அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், அதாவது ஸ்திர ராசியிலோ உபராசியிலோ எந்த ராசியில் போய் உட்காந்தாரு உட்காந்துருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது முக்கியமாக நம்ம நம்ம ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கணும். அதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி தொழில் பண்ண தொ தொழிலோ வேலையோ பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ ரெண்டாம் பாவாதிபதி சாரம் கொடுத்தவர் சரலக்கணத்தில் இருந்தால் அப்போ நிச்சயமாக நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். கட்டாயம் நம்ம அது மூலிமா நம்ம அது தெரியாமல் வேறு எதுலேயோ செஞ்சுட்டு இருப்போம், நம்ம வருமானம் ஒரு கம்மி குறைச்சலாக தான் இருக்கும். அப்போ அது சரத்தில் இருந்தால் சரராசியில் இருக்கும்போது நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிலையாக இருந்தோம்னா ஒரே இடத்துல போட்டு ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்களாம் கட்டாயமாக ஜெயிக்க முடியாது. ஓடிக்கிட்டே இருந்தால் தான் வந்து அவங்க ஓடிட்டே என்னென்னா அதாவது ஒரு வெளியூர் போய் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி ஒரு ஒரே இடத்துல நிரந்தரமாக இல்லாத அப்படியே ஊர் ஊராக போயிட்டு இது பண்ணுறவங்க, இந்த பஸ்ஸெல்லாம் செயல்பட அந்த பஸ்ஸு தொழில் இப்போ கண்டக்டரு இவங்கெல்லாம் பஸ் டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. அதுபோல் சரலக்கணக்கார சரலக்கணத்துலேயும் அந்த ரெண்டாம் பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் சரலக்கணத்தில் போய் அமர்ந்து விட்டால் அவங்க ஒரே இடத்துல நிலையாக இருந்தால் சம்பா நல்ல ஒரு வருமானத்தை பார்க்க முடியாது. அப்போ நம்ம அதுக்கு தகுந்தா போல் நம்ம பார்த்து நம்ம ஜாதகத்தை பார்த்து தொழிலை செஞ்சுக்கணும். அதே போல் ரெண்டாம் பாவத்துக்கு சாரம் கொடுத்தவர் சிரலக்கணத்திலே இருந்துட்டார். அவங்க சிலர் ஓடிட்டே இருப்பாங்க, அவங்களால ஜெயிக்க முடியாது. ஒரே இடத்துல நிரந்தரமாக போட்டு தொழில், கை தொழிலாக இருக்கட்டும் ஒரு இதுவாக இருக்கட்டும், ஒரே இடத்துல நிரந்தரமாக நின்று அவங்க ஒரு தொழில் பண்ணாங்கன்னா கட்டாயமாக அவங்க அதை மூலியமாக அவங்க தனவரவு பெருகி ஜெயிக்கலாம் வாழ்க்கையில். அதே போல் இந்த ரெண்டாம் பாவாதிக்கு ரெண்டாம் பாவாதிபதிக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் உபயலக்கணத்தில் இருந்தால் அவங்க வெளியூருக்கு போனாலும் ஜெயிக்கலாம், அதாவது ஒரே இடத்துல இருந்தாலும் ஜெயிக்கலாம், ஊர் ஊராக போனாலும் ஜெயிக்கலாம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருப்பாங்க, ஊர் ஊராக போய் ஒரு கடை போடுவாங்க, தள்ளு வண்டியெல்லாம் கடை போடுவாங்க. அவங்களாம் ஒரே இடத்துல இருந்தாலும் ஜெயிப்பாங்க, ஒரே இடத்துல இருந்தாலும் வியாபாரம் வரும். ஊர் ஊராக போனாலும் வந்து அவங்க ஜெயிக்கக்கூடிய தன்மை. அப்போ நம்ம ஜாதகத்தில் அந்த ரெண்டாம் பாவாதிபதி எந்த ச ராசியில் போய் உட்கார்ந்தாரு பார்க்கணும். இப்போ குறிப்பாக சாரம் கொடுத்தவர் ரெண்டாம் பாவாதிபதிக்கு நட்சத்திரம் சாரம் கொடுத்தவர் எந்த ராசியில் போய் உட்கார்ந்துருக்காரோ அந்த ராசியின் அடிப்படையில் நம்ம எடுத்து தொழிலோ ஒரு வேலையோ ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழில் பண்ணுறதோ அல்லது நம்ம கூலி வேலை செய்யறதோ இதை செஞ்சோம்னா கட்டாயம் நம்மளுக்கு அந்த தன வரவு பெருகி வாழ்க்கையில் ஒரு நல்ல வெளி வெற்றி அடையலாம்னு சொல்லிட்டு அந்த அற்புதமான தகவலை கூறி, தர்மத்தின் வழி செல்ல செல்ல கருமத்தின் வழி வழி குறையும் என்று அற்புதமான தகவலை கூறி எனக்கு இந்த வாய்ப்பை த கொடுத்த எனது குருநாதர் அவர்களுக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.